மறுபடியும் நம்ம ராணிப்பேட்டை ஆடு சந்தையில் இன்னொரு ஆடு வாங்கிட்டோங்க. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து இந்த ஆடு சுத்தமாக நம்ம பேச்சே கேட்க மாட்டேங்குது. தனியாக இருக்கிறதால எப்போ பார்த்தாலும் குய்யோ குய்யோன்னு கத்திக்கினே இருக்குது. எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஒரே ஆடு இருக்கிறதால இந்த ஆடு இந்த மாதிரி பண்ணும், இது கூட இன்னொரு ஆடு இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னதால நம்ம இன்னொரு ஆடு வாங்கிட்டோங்க. ஸோ இவங்க வந்து குஜராத், மகாராஷ்டிரா சைட்லேருந்து பல்காக நிறைய ஆடு எடுத்துன்னு வந்து இங்கே லோடு இறக்கி விற்பனை பண்ணுவாங்க. இதில் நம்மளுக்கு பிடிச்சதே ஒரு வெள்ளை ஆடு.
அண்ணா, அந்த வெள்ளை ஆடு கொஞ்சம் சீக்கிரம்.
இந்த ஆட்டோடைய ரகம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆடு நான் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய மடிக்காக தாங்க இந்த ஆடு நான் வாங்கினேன். இந்த மாதிரி பால் அதிகமாக இருக்கிற ஆடு வந்து குட்டி போச்சுன்னா குட்டி நல்லா காப்பாற்றும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஆடை நான் செலக்ட் பண்ணேன். இந்த ஆடு வாங்கிட்டதுக்கு அப்புறமா இந்த ஆடு எடுத்து வந்து நம்ம கார்லேயே, அதாவது நம்ம சிட்டுக்குருவின்னு சொல்லக்கூடிய நம்ம கார்லேயே இந்த ஆடை ஏற்றின்னு அங்கேருந்து சீனா மாசம் நம்ம பண்ணை வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கு கார்லேருந்து ஆடை கீழே இறக்கி நம்ம பண்ணை வீட்டு உள்ள இட்டுன்னு போய் கட்டினதுக்கு அப்புறமா இந்த நம்ம கருப்பாடு என்ன சைலண்ட்டாக அது கூட பார்த்துன்னு இருக்கு பாருங்க. இப்போதாங்க கத்துறதே கம்மி பண்ணிச்சு இது. இதுக்கப்புறமா பார்ட் 5ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடுக்கு வந்து பால் அதிகமாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் வீடியோல பால் கறக்க போறோம். இவ்வளோ பெரிய மடி இருந்தாலும் இந்த ஆடு எவ்வளோ பால் கறக்கும் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.